வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியல் இப்போது சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் muthu கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின சில தெரியாத தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். singapenne சீரியலில் முத்துவா நடிக்கிறவரோட உண்மையான பெயர் பரமேஷ் பாபு. இவரை நமக்கு ஒரு நடிகராக இப்போது தெரியும். ஆனால் இவர் ஒரு நடன இயக்குனர். பல தெலுங்கு, கன்னட, tamil, மலையாள திரைப்படங்களையும் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. குறிப்பாக கலா மாஸ்டர், பிருந்தா மாஸ்டர், பிரசன்னா மாஸ்டருக்கு அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபராக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபராக பல வருடங்கள் வேலை செஞ்ச இவர் முதல் முறையாக சீரியலில் அறிமுகமானது ரோஜா சீரியலில் தான். ரோஜா சீரியலில் இவர் சேகர்ன்ற கதாபாத்திரம் மூலயமா முதல் முறையாக சீரியலில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சீரியலில் இவருக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டதுனால இவருக்கு கண்ணான கண்ணேன்ற சீரியலில் மேடேன்ற கதாபாத்திரம் கிடைச்சிது. அந்த சீரியலையும் சிறப்பாக நடித்து கொடுத்து இப்போது singapenne சீரியலில் muthu கதாபாத்திரத்தில் ரொம்பவும் அருமையாக நடிச்சிட்டு வராரு. பரமேஷ் பாபு அவர்கள் மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடிக்க tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு ஹாப்பி நியூஸும் வந்திருக்கு. singapenne சீரியல் பல வாரங்களாக தொடர்ந்து ஒட்டுமொத்த சீரியல்களே முதலிடம் பிடிச்சிட்டு வருது. இந்த வாரமும் singapenne சீரியல் தான் முதலிடம். 11.10 அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பெற்று திரும்பவும் தன்னோட முதலிடத்தை தக்க வச்சிருக்குது singapenne சீரியல். singapenne சீரியல் டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.